என்னென்னா வந்து பூமியுடைய தன்மை, ஜாதகத்தை வச்சுக்கிட்டு vastu வை வந்து இப்படி தான் பண்ணணுங்கிற கணக்கு. இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுமே வசிக்கலாம். இந்த நட்சத்திரக்காரர்களையும் வடக்கு கிழக்கு இந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு குறைபாடு அவருக்கு இருக்கும். அந்த குறைபாடு வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு மகா கணபதியோட மூலமந்திரத்தோட ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. அதே மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், கொஞ்சம் அதில் ஒரு சில குழப்பங்கள் வருது எல்லாருக்கும். அதனால் அந்த விளக்கம் என்னென்னா வந்து பூமியுடைய தன்மை. இப்போ வீடு கட்ட போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு vaasthu பார்க்குறாங்க. அந்த vaasthu பற்றி அவேர்னஸ் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்திருக்கு, பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பட்டு அதிகபட்சமாக vastu வை நம்புகிறவங்களும் இருக்காங்க, குறைந்தபட்சமாக பரவாயில்ல ஏதோ பார்த்துக்கலான்னு நம்புகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு vastu வை வந்து இப்படி தான் பண்ணணுங்கிற கணக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி தவறான கருத்துக்களும் உலா வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் இப்படி இருந்தால் இப்படி தான் vaasthu இருக்கணும்லாம் இல்லை. vaasthu வந்து இருக்கக்கூடிய வீட்டில் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுமே வசிக்கலாம். இந்த நட்சத்திரக்காரங்க இப்படி தான் இந்த வீட்டில் தான் வசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு குறிப்பிட்ட தசாபுக்தி நடக்கும்போது சில சிம்டம்ஸ் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். ஒரு கோவில் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லியிருந்தாங்களா, ராகு தசை நடக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு இடம் வாங்க போகிறார் அப்படின்னா அவருக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒரு உறுதியாக சொல்லணும், இந்த இடத்த நீங்கள் வாங்க கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொன்னால் அவர் பார்க்காம கூட வாங்குவார். ஆனால் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் வாங்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவார். அவருக்கான அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் வடக்கு கிழக்கு இந்த இடங்களில் ஏதாவது ஒரு குறைபாடு அவருக்கு இருக்கும். அந்த குறைபாடு வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும் அந்த இடத்துல. அது காலி மனையாகவே இருந்தாலுமே அந்த இடம் குறுகி இருக்கலாம், இல்லை அறுபட்டிருக்கலாம், இல்லை தென்கிழக்கு வளர்ந்துருக்கலாம், இல்லை வடமேற்கு வளர்ந்துருக்கலாம், அப்படி இருக்கும். ஒன்று, எங்கேயாவது பக்கத்தில் வெத்தலை கொடி இருக்கும், கண்ணில் படுற மாதிரி வெத்தலை செடியோ வெத்தலை கொடியோ இருக்கும். அதேமாதிரி பாரிஜாத பூ, பவழமல்லி, இல்லைன்னா வந்து இந்த மல்லி, நந்தியாவட்டை, இந்த மாதிரி பூக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நியர்பை எங்கேயாவது ஒரு முருங்கை மரம் வந்து கண்ணில் படும். இது போல் விஷயங்கள்லாம் இருந்ததுனால் மாமரம் கண்ணில் படும். இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் இதெல்லாம் இருந்தே ஆகணும்னு கட்டாயமாக எதுவுமே எடுத்துக்காதீங்க, அது சம்மந்தப்படும். எங்கேயாவது ஒரு இடத்துல பள்ளம் இருக்குது, அப்புறம் வந்து பக்கத்தில் அவர் போகிற வழியில் பள்ளம், மழை பெஞ்சா தண்ணி நிற்கிறது, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கிறத பார்த்தாவே அவர் இந்த இடம் நமக்குன்னு வாங்கிடலாம். பெரும்பாலும் அவருக்கு அந்த காலங்களில் அமையிறது மேற்கு வடக்கு அமையும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்லாம் கேட்பாங்க. அப்புறம் தென்மேற்கு ராகுன்றாங்க, இப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
இருந்தாலுமே இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ். நீங்கள் பாருங்கள், ராகுதசை நடக்கும்போது இந்த மாதிரி வீடுகளை தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. சரி, இந்த பூமி பற்றி சொன்னோம் இல்லையா? இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதுக்கும் வந்து பூமிக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குங்க, டிப்ரெஷன் இருக்குது பூமிக்குமே. இந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் பூமி யார் பயன்படுத்தினா எப்படி இருந்தாங்க, மண்ணோட தன்மை என்ன, எல்லாமே இருக்குது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அந்த saliyam சொல்கிறோம் இல்லையா, மண்ணில் உள்ள எனர்ஜி லெவலை சொல்கிறோம். அதே தான் சாயில் டெஸ்ட்டில் பண்ணுறாங்கன்னா, சாயில் டெஸ்ட்டுங்கிறது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, இந்த மண் தன்மைக்கு என்ன மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன் போடணும், எவ்வளோ தாங்கும், எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு வந்து எத்தனை அடி ஆழம் போய் நீங்கள் காங்கிரீட் போட வேண்டியது இருக்கும், அடியில் இருக்கிற மண்ணத்தை மண்ணோட தன்மை என்ன, இந்த மண்ணில் வேறு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்க்குறது சாயில் டெஸ்ட். அது வந்து டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக பார்க்குற டெஸ்ட்டு. இப்போ நான் சொல்கிறது ஒரு வகையில் சயின்டிஃபிக் தான். ஆனால் இந்த மண்ணை சில மூலிகைகளோட, நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன், உள்ளே வந்து ஏதாவது மருந்து கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நான் போய் மருந்து எடுக்கிறேன்னு போவாங்க. அதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை மருந்து எடுக்கிறதுங்கிறதெல்லாம். ஆனால் வந்து மருந்தை முறிக்கிறதுன்னு இருக்காது, சரியான வேலை. மருந்து எடுக்கிறதுங்கிறது சரியில்லை, ஆனால் மருந்தை முறிக்கிறதுன்னு இருக்குது. அது நிறையா பேருக்கு தெரியும், சித்த வைத்தியர்களுக்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மிதிப்பாக இலையை கையில் புழிஞ்சு விடுவாங்க, அதோடைய தன்மையை பொறுத்து வயிற்றுல மருந்து இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதே போல் பூமியில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு மூலிகைகள் இருக்குது. அதை பயன்படுத்திட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இந்த மாதிரி சேர்த்து அந்த மண்ணில் போட்டு வச்சிட்டாங்கன்னா, அதில் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. போட்டு வச்சிட்டாங்கன்னா அந்த மண்ணுடைய தன்மை வந்து காமிச்சிருந்தது, saliyam இருக்குது இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு மண் அடித்த இடத்துல மேல் மண் எடுக்கக்கூடாது. மண்ணை அடியில் ஒரு மூணு அடி நாலு அடி ஆழத்துல மண் எடுத்து டெஸ்ட் பண்ணிங்கன்னா, எப்படி நீங்கள் சாயில் டெஸ்ட் பண்ணி அது களிமண்ணா, அப்புறம் வந்து அது வந்து எப்படிப்பட்ட மண், அதுக்கு என்ன மாதிரி காங்கிரீட் போடணும், என்ன மாதிரி கம்பி யூஸ் பண்ணணும், எவ்வளோ ஹைட்டு போகலாம், இதெல்லாம் இருக்குது இல்லையா. எத்தனையோ building, பெரிய மல்டி ஸ்டோரேஜ் building கூட சரிஞ்சிருது இல்லை, இல்லை இறங்கிடுது இல்லையா. அதுக்காக அதை பார்ப்பாங்க. அது அதுவுமே வந்து அவங்க கொடுக்குற ரிசல்ட் வந்து நாங்கள் பார்த்த வரையிலும் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அதில் நிறையா விஷயங்கள் இருந்தால் கூட அதில் வந்து ஃபுல் கேரண்டியெல்லாம் அவங்க கொடுக்க முடியாது. பட் ஆனால் அந்த சல்லியம்ங்கிறது என்ன அப்படின்னா அப்படி இல்லை, துல்லியமாக மண்ணோட ஸ்ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சிடலாம், மண்ணில் என்ன பிரச்சனை இருக்குன்னு. நான் இதை தான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா எந்த காரணமும் இல்லாமல் விபத்து பகுதின்னு போட்டிருப்பாங்க, அடிக்கடி விபத்து நடக்கும். அது மண்ணில் உள்ள தன்மையை தான். அதை பிற்காலத்தில் விஞ்ஞானம் நிரூபிக்கும். இது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது தான், திரும்ப நிரூபிக்கும். நிரூபிக்கும் போது அப்புறம் அது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க நம்புவாங்க. இப்போ சொல்லும்போது ஏதோ பேசிட்டு போகிறாங்கங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை சரி பண்ண முடியும், அந்த விபத்து பகுதிகளை சரி பண்ண முடியும். அதான் ஒரு பெரிய பெண்டு இருக்குது, ஷார்ப் கர்வு இருக்குது, அங்கே வழுக்கிட்டு போகுதுங்கன்னா அது கதை வேறு. ஆனால் பிளைன் ரோட்டில் விபத்து பகுதின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அது அது மண் தன்மை தான். ஸோ இந்த மண்ணோடைய தன்மையை வந்து நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டால், அது நிவர்த்தினா என்ன, உடனே வந்து ஹோமம் பண்ணா விஷயம் பண்ணல, அதுக்குன்னு சில மூலிகைகள் இதெல்லாம் போட்டு ச சா வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு சரி பண்ணோன்னா அது அதில் வந்து அதுக்கப்புறம் வீடு கட்டும்போது அந்த பூமியோட தன்மை, நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டியிருப்பீங்க, வீடு கரெக்டாக இருக்கும். ஆனால் எங்கேயா கொஞ்சம் கிராஸ் இருக்கும், அதான் இருக்கும்போது மேஜர் மிஸ்டேக் இருக்காது. ஆனால் எப்போவுமே vaasthu வந்து seventy seventy five percent eighty percent மேலே போக முடியாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா இடத்தோட அமைப்பு அப்படி இருக்கும். சின்ன சின்ன இடத்துல தான் வீடு கட்டுறாங்க. வடக்கில் அஞ்சு அடி வீடு, கிழக்கில் அஞ்சு அடி வீடுனா ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் எங்கேருந்து அப்படி வீடு கட்ட முடியும்? நிறைய அதில் ட்ராபேக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மண்ணை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லுவேன், உங்களால் எதுவுமே செலவழிக்காத. அவ்வளோ வீடு கட்டும்போது ஒரு செலவில்லை, பட் முன்ன மண்ணை நல்லா சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிட்டு அதில் கொத்தி ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி கொத்திட்டு அதில் இருக்க ஒரு கல், கண்ணாடி, எலும்பு துண்டு, இது பல முறை சொல்லியாச்சு. தேவையில்லாத துணிமணிகள், தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்து செடி கொடிகள்லாம் அண்டி மண்டி போயிருந்தால் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள், கடல் உப்பு, அப்புறம் சாரி உப்பு கல் உப்பு, கஸ்தூரி மஞ்சள் தூள், முடிஞ்சால் கடல் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து இது முக்கியமாக வந்து சொல்கிறது மருதாணி விதைகளை கூட அரைச்சி அதோட பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம், இருந்தால் சேர்த்துக்கலாம். கோமியம், மெயினாக கோமியம், பசுஞ்சாணம், இதெல்லாத்தையும் கலந்து ட்ரம்மில் வச்சுக்கிட்டு அந்த இடம் ஃபுல்லாக ஊற்றி விடுறது. அப்புறம் நல்ல தண்ணி திருப்பி மறுநாள் ஊற்றுறது. அதுக்கப்புறம் நவதானியங்களை வாங்கி நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சு ஃபுல்லாக தூவி விட்டு மண்ணை கிளறி விடுறது. அந்த நவதானியம் முளைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் வீடு கட்டி, இது வந்து சிம்பிளாக மண்ணை சுத்தம் பண்ணக்கூடிய முறை. ஆனால் மண்ணில் வந்து ஆழமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை முறையாக வந்து நிறையா பேருக்கு இந்த விஷயம் தெரியும், நான் மட்டும் புதுசாக சொல்ல, அவங்க அந்த saliyam கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. போட்டது கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒவ்வொரு வந்து மண்ணுக்கும் ஒவ்வொரு பேரே இருக்குது. இந்த மாதிரி மண் தன்மை இருந்தால் இதுக்கு அந்த பேருன்னு இருக்குது. இதை அதை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதில் வீடு கட்டிங்கன்னா, பூஜை போட்டு நல்ல நாட்களில் வீடு கட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்துக்கு சூட்டபுளான நாளில் வீடு கட்ட ஆரம்பிங்க. அதை விட்டு vaasthu நாள்னு ஒன்றை கனெக்ட் பண்ணி அந்த நேரத்துக்கு நாளிகைகள் கனெக்ட் பண்ணி பண்ணுறது அவ்வளவு கரெக்டான விஷயம் இல்லை. இதை பண்ணி பார்த்தீங்கன்னா வீடு வந்து தடங்கள்லாம் போகும். சிலர் என்ன பண்ணுவாங்க, கையில் காசும் வச்சுருப்பாங்க, ஆனால் இடமும் இருக்கும், ஆனால் வீடு கட்டவே விடாது. பூஜை போடுவாங்க நின்று போயிடும், பூஜை போடுவாங்க நின்று போயிடும், பூஜை போடுவாங்க நின்று இப்படி இருக்கும். அதெல்லாம் பூமியில் உள்ள saliyam வருது. சிலது வீடு எந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஒரு இதுவே ஒட்டியிருக்க மாட்டாங்க மேலே, ஆனால் அதுக்குள்ளே ஒரு மரணம் இருக்கும் உங்கள் வீட்டில், முக்கியமான மரணம். ஆனால் ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், மரணம் வந்து வீடு கட்டுறதுல வர்றதில்லை. ஜாதகத்தில் அது மாதிரி குறைபாடு இருக்கவங்க தான் அந்த இடத்த போய் தேர்ந்தெடுக்கிறாங்கிறது தான் அடிப்படையான உண்மை. ஸோ அதுவே கூட்டிகிட்டு போகுது உங்களுக்கு பிரச்சனையை. ஏன்னா ஒரு பிரச்சனை வந்து உண்டாகுது அப்படின்னா நல்லதுக்கும் உண்டாகலாம், கெடுதலுக்கும் உண்டாகலாம். அது முடியும் போது தான் தெரியும் நல்லதுக்கா கெடுதலுக்காங்கிறது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.